அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட் வைத்திருந்தால் இனி விசா எதுவும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கு செல்ல முடியும். அதிரடியான சூப்பர் தகவல் வெளியாகியுள்ளது. மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து இக்காமா இல்லாதவருக்கு அடைக்கலம் கொடுத்த இரண்டு இந்தியர்களை கைது செய்த உள்துறை அமைச்சகம். மருத்துவமனையில் சடலத்துடன் நடந்த பரபரப்பு சம்பவம். அடுத்து மதுபானங்களை கடத்திய இரண்டு பேரை கைது செய்த உள்துறை அமைச்சகம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் முபாரக் மருத்துவமனையில் நண்பனின் உடலை மருத்துவமனை வாசலில் விட்டுவிட்டு தப்பியோடிய இரண்டு இந்தியர்களை உள்துறை அமைச்சகம் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அறப்பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி இரண்டு இந்தியர்கள் அவர்கள் எந்த மாநிலத்தை சேர்ந்த விவரத்தை உள்துறை அமைச்சகம் வெளியிடவில்லை. இந்த இரண்டு பேர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, விசா எக்ஸ்பைரியான ஒருவரை தங்களின் ரூமில் தங்க வைத்துள்ளார்கள். திடீரென அந்த நபர் ரூமில் மரணித்ததால் பதற்றமடைந்து என்ன செய்வது என தெரியாமல் ரூம்மேட் ரெண்டு பேரும் மரணித்தவரை முபாரக் மருத்துவமனைக்கு கொண்டு வந்து வீல் சேரில் நைஸாக உட்கார வைத்து சென்றுள்ளார்கள். மருத்துவ ஊழியர்கள் இந்த சம்பவம் தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்த காவல்துறை இப்போ இரண்டு இந்தியர்களும் கைது செய்து இந்த சம்பவம் தொடர்பாக விசாரித்து வருகிறது. மருத்துவமனை வெளியிட்ட பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்டின்படி மரணித்த நபர் இயற்கை மரணம் அடைந்துள்ளதாக ரிப்போர்ட் வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்திலிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னா, இக்காமா இல்லாதவர்களுக்கு நாம நம்ம ரூம்ல தங்க அடைக்கலம் கொடுத்தால் இந்த மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்பட வாய்ப்புள்ளது. நாம அதை சட்ட ரீதியாக சந்திக்க வேண்டுமே தவிர பயந்து போய் இது போன்ற மருத்துவமனை வாசல் விட்டு செல்லக்கூடாது. சில சந்தர்ப்பங்களில் நமக்கு எதிராக கூட சுச்சுவேஷன் மாறலாம். இக்காமா இல்லாதவர்களுக்கு அடைக்கலம் கொடுப்பது என்பது kuwait சட்டத்தை மீறும் செயலாகும். குவைத்துடைய சட்டம் முன்ன மாதிரி இல்லைங்க, இப்போ ரொம்ப ரொம்ப மாறிடுச்சு. அதனால இக்காமா இல்லாமல் இருப்பவர்கள் ஃபைனை கட்டி விசா ரினியூவல் செய்து கொள்ளுங்கள். குவைத்துடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மதிச்சு நடங்க. அடுத்த தகவல், உலக நாடுகளில் எந்த நாட்டுடைய பாஸ்போர்ட் அதிக சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட் எது என்பது தொடர்பான புள்ளி விவரத்தை த ஹென்லே நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் உலகில் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்டாக சிங்கப்பூர் பாஸ்போர்ட் முதலிடத்தை பிடித்துள்ளது. சிங்கப்பூர் பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் நூத்தி தொண்ணூத்தி இரண்டு நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்ல முடியும். இரண்டாம் இடத்தில் இரண்டு நாடுகள் உள்ளன, ஜப்பான் மற்றும் சவுத் கொரியா. இந்த பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் விசா இல்லாமல் நூத்தி எண்பத்தி எட்டு நாடுகளுக்கு செல்ல முடியும். மூன்றாவது இடத்தில் Denmark, Luxembourg, Spain, Sweden, Switzerland ஆகிய ஐந்து நாடுகள் இடம் பிடித்துள்ளன. இதுல kuwait நாடு பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. kuwait பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் விசா இல்லாமல் தொண்ணூத்தி ஆறு நாடுகளுக்கு செல்ல முடியும். இந்தியன் பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா எண்பதாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்தியன் பாஸ்போர்ட் வைத்திருந்தால் விசா இல்லாமல் ஐம்பத்தி ஐந்து நாடுகளுக்கு செல்ல முடியும். ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணாவது இடத்தை பிடித்துள்ளது. ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட் வைத்திருந்தால் விசா இல்லாமல் முப்பத்தி ஒன்பது நாடுகளுக்கு செல்ல முடியும். அதுபோல பங்களாதேஷ் பாஸ்போர்ட் தொண்ணூத்தி ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. பாகிஸ்தான் பாஸ்போர்ட் தொண்ணூத்தி எட்டாவது இடத்தை பிடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தகவல், ஜஹரா மற்றும் அகமதி பாதுகாப்பு ரோந்து படையினர் மது வைத்திருந்ததாக இரண்டு பேரை தனித்தனி சம்பவங்களில் கைது செய்துள்ளார்கள். இதுல முதல் நபரை கெப்தி ஏரியாவில் வைத்து ஜஹரா காவல்துறை கைது செய்துள்ளது. மேலும் அவன் பதுக்கி வைத்திருந்த இம்போர்ட்டட் மதுபானங்களையும் காவல்துறை பறிமுதல் செய்துள்ளது. மற்றொரு நபரை அகமதி ரோந்து படையினர் மங்காஃப் ஏரியாவில் வைத்து கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. மேலும் அவனிடமிருந்து லோக்கல் சாராய பாட்டில்களை காவல்துறை பறிமுதல் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
அடுத்து வாங்க ஃப்ளைட்டோட அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. மும்பை டு kuwait பதினாறாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஒமன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை இருபத்தி நாலு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். சென்னை டு kuwait பதினஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தி மூணு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தி மூணு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் இருபத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பத்தொன்பதாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் முப்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை ஐம்பத்தி மூணு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait அறுபத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு நாற்பது kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ரூபாய் ஐம்பத்தி ஒரு பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தஞ்சு தினார் ஐநூற்றி அறுபது பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தோரு தினார் எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது பைசாவாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.